என்னைய நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி இருந்தீங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க சொல்கிறேன், அவங்க சொன்னது எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு இப்படி ஆயிட்டீங்க. நாங்கள் நாங்கள் கூட பாஸ்டராக போகலாம் ஆகலான்னு இருக்கிறோம். எப்படிடா நல்லா இருக்க, சந்தோஷமா இருக்கு, அப்படியா? ஆமாம், ஜாலியாக இருக்கிறீங்க. ஜபத்துக்கு வர்றது உங்களை மாதிரி இருக்கணும், நான் இயேசு மாதிரி இருயா? ஆஹா, என்ன மாதிரி என்ன இருக்குன்னா ஒரு கவலையும் இல்லாமல் முகப்பிரகாசத்தோடு, சிரித்த முகத்தோடு, சந்தோஷமாய் பொறுமையாய். ஆ தெரியாது நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியாது சொல்கிறான். அவ்வளோ அன்பா சாந்தமா, ஏய் நிறுத்து, என்ன சொல்றியா, எங்கன்னா இடம் மாதிரி வந்துட்டியா? பார்க்கிறவுடைய பார்வை சொல்றேன், இது சீடருடைய பார்வை அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரேன். உயிர்த்தெழுதல்ல எத்தனை உயிர்த்தெழுதல் கொண்டாடினாலும் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், அவ்வளோதான். நான் மறுபடியும் கல்லறைக்கு தான் இந்த ஆண்டு போக போறேன். நான் பணமாக போகிறது சொல்ல, அங்கே போய் மெழுகுவர்த்தி ஏற்றிக்கின்னு அங்கே போய் செத்தவனெல்லாம் நினச்சிக்கின்னு வேதம் சொல்லுது மரித்தோருக்கு ஒரு தேவனா இராம ஜீவனுள்ளோருக்கு தேவனா இருக்கிறார்னு இயேசு தான் சொன்னார். அது வேணாயா, இயேசு வார்த்தை முழுசாக கேட்டால் உருப்பட்டுருவோம். எங்கள் அப்பா சொத்து தர மாட்டோம், எங்கள் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி வந்துன்னு இருக்குது, எல்லாரும் கல்லறைக்கு போய் தெரிஞ்சவன் பிடிச்சவன் பிடிக்காதவன் எல்லாம் போய், இப்போ தான் இல்லை இல்லை அங்கிள் கல்லறையில் போய் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு வந்தால் அப்புறம் ஷேர் பிரிக்கிறப்ப எல்லாம் கரெக்டாக வரும். ஒரு ஷேர், ஒரு கேர் இருந்தால் ஒரு ஷேர், நீ கேர் பண்ணலைன்னா நோ ஷேர். இயேசு சிலுவையில் தான் இருக்கிறார், வரமாட்டார். நம்ம தான் ஆட்சி ஏற்றுறோம் இல்லையா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம். அதனால தான் எபிரேயரில் வாசிக்கிறோம், மறுபடியும் குமாரனை காலின் கீழ் போட்டு மிதித்து. கிறிஸ்துக்குள்ள தேவபக்தி இருக்கிறவர்கள் துன்பப்படுவார்கள் சொல்றதுக்கான காரணம் இதான். இப்போ வரலன்னு வச்சுக்கோங்க நீங்கள், நான் என்ன சொல்லுவேன், வரலையா மகனே உனக்கு பார்த்துக்கிறேன் நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் யாரோ மாதிரி நான் நடந்துக்குவேன். சம்பாதிக்க முடியுமா நீ ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கிற ஷேர் ப்ராப்பர்ட்டியை, அந்த ப்ராப்பர்ட்டி வச்சு எதிர்காலம் உனக்கு. இந்த மாதிரி தான் ஐம்பது பேரும் ஜாயின் பண்ணாங்க. இயேசு வச்சு டெவலப் ஆகலாம், இயேசு ஏற்றுக்குனா இது நடக்கும் அது நடக்கும்னு. இப்போ எங்களுக்கெல்லாம் இந்த அற்புதம் நடக்கும்லாம் வரல. நான் சிலுவையை பார்த்தேன், அற்புதம் நடந்துச்சு. எங்கள் வீட்டில் சொல்கிறேன், எங்கள் அப்பா குணமானது. ஆனால் அதில் ஒரு வினோதமான காரியம் என்னன்னா, நோயாளி எழுந்து சாட்சியாக எழுந்து சுவிசேஷம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் பாட்டுக்கு வந்தார், அவர் பாட்டு சுகத்தை வாங்கினார், அவர் பாட்டு போய் சேர்ந்துட்டார். எங்கள் அப்பா சொல்கிறேன், இது சம்மந்தமே இல்லாத மனுஷன் நான். இந்த மா பெரிய காரியத்தில் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார் என்றால் இதுதான் ஒரு கிருபைன்னு சொல்ல வரேன் நான். அறிவு சுத்தமாக கிடையாது, ஒரு வேத வசனமும் தெரியாது, பாட்டு இசை தெரியும்னு சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே தெரியாது, அடையாளமே கிடையாது. ஆனாலும் கர்த்தர் பயன்படுத்துகிறார். இதுதான் கிருபை. அல்லேலூயா.